சில்ட்ரன்ஸ், இந்த கொடூரமான சூழ்நிலையில் அப்பாவிகள் கொத்து கொத்தாய் மடிந்து கொண்டிருக்கிறார்கள். இந்த சூழ்நிலையில் நான் நேற்று கூட பாபே வாங்கே அண்ட் நாஸ்ட்ராமஸ் சொன்ன நிறைய அந்த குறிப்புகள்லாம் போட்டிருந்தாம சொன்னதெல்லாம் நடக்கிறது. நிறைய விஷயங்கள் நடக்க போகிறது. நம்ம அலர்ட்டாக இருக்கணும், ரொம்ப ஜாக்கிரதையாக இருக்கணும். சரி, நம்ம நேதாஜி என்று சொல்லி ஒரு மாபெரும் வீரன் இருந்தார். அவருக்காக தான் சுதந்திரம் கொடுத்தாங்க. காந்திக்காகலாம் கிடையாது. காந்தி வடிவேல் மாதிரி எவ்வளோ அடித்தாலும் வாங்குவார், புரியுதுங்களா? எவ்வளோ அடித்தாலும் வாங்கிக்கிறான்ப்பா அவன். அப்படி தான் காந்தி அடிக்கிற ஒருத்தர் அவர் இல்லை. அதனால் இங்கே வந்து நம்ம இந்தியாவுக்கு வந்து பெரிய அப்படி தான் வச்சுருக்கான். அவன்லாம் வச்சுருக்கிற ஆயுதங்கள், இராணுவ ரகசியங்கள் யாருக்குமே தெரியாது. பயங்கரமான விஷயங்களை வச்சுட்டு இருக்கான். ரஷ்யா, கிஷ்யா, உக்ரைன், அமெரிக்கா வெஸ்ட்டு, அமெரிக்கா காலி அது. அதனால் ஜாகிரதையாக இருங்க சில்ட்ரன்ஸ். எந்த அந்த ஹீட் அவர் எந்த பொருளாக இருந்தாலும் தூக்கி வெளியில் போடுங்க.